வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் ரோல் மாடல்ஸ் குறித்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் ரோல் மாடல் munibamazari. Muniba Mazari குறித்து நம்முடன் உரையாட மூன்று மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து கொள்வோம்.
என் பேர் யாஷினி. நான் டுவெல்த் முடிச்சுட்டு இப்போ நீட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பேர் சந்தோஷ். நான் டுவெல்த் முடிச்சிட்டேன், நீட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பேர் துளசி. நான் டுவெல்த் முடிச்சுட்டேன். நான் நீட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
அருமை அருமை. முனிபா மஸாரி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
முனிபா மசாரிக்கு வந்து இளம் வயதில் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா சார்?
எஸ், முனிபா மஸாரி பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கும்போது அவங்க வந்து பாகிஸ்தானில் பிறந்த ஒரு பெண்மணி. நைன்டீன் எயிட்டி செவனில் பிறக்கிறாங்க. சரியா? அவங்க காலேஜ் டேஸில் அவங்களுக்கு வந்து ஃபைன் ஆர்ட்ஸில் ஆர்வம். அதனால் ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. பட் அங்கே வந்து கொஞ்சம் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ நியர்லி எயிட்டீன் இயர்ஸில் மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ நியர்லி இருபது வயசு வரும்போது அவங்க ஹஸ்பண்டோட காரில் போயிட்டுருக்குறாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லாங் பெரிய ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஃபாஸ்ட்டாக போகிறப்போ திடீர்னு ஃபியூ செகண்ட்ஸ் தூங்கிட்டார். மிகப்பெரிய ஆக்சிடென்ட், சொல்ல முடியாத ஆக்சிடென்ட். ஹஸ்பண்டுக்கு பெரிய அடி கிடையாது. பட் முனிபா மஸாரி கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் டெட்டுங்கிற நிலைமையில. கால் fracture, back bone fracture, collar bone fracture, கை ஃப்ராக்சர். என்ன ஆனால் என்னன்னா ஆம்புலன்ஸே வர கிடைக்கல. எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, பக்கத்தில் வந்தவங்கெல்லாம் ட்ரை பண்ணி கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் போராட்டத்துக்கு அப்புறம் ஆம்புலன்ஸ் வருது. ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போனால் சேர்த்துக்கவே மாட்டேன்ட்டான், ஆல்மோஸ்ட் டெட், அவங்க பிழைக்க வைக்க முடியாதுட்டாங்க. அப்புறம் போராடி இன்னொரு ஹாஸ்பிட்டல் போனால் அங்கேயும் முடியாதுன்றாங்க. ஸோ தேர்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகும்போது அங்கே அட்மிட் பண்ணி ட்ரீட் பண்ணுறாங்க. ஒரு என்ன சொல்றது, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ட்ரீட்மெண்ட்ஸ். ஏன்னா ரெண்டு மேஜர் ஆப்ரேஷன்ஸ், ரெண்டு மைனர் ஆப்ரேஷன்ஸ், கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் பெட்டிடர். ஒரு மிக கடுமையான சோதனையிலிருந்து மீண்டு உயிரோடு இருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய லைஃப். ம்
இரண்டு ஆண்டுகள் அவங்க மருத்துவமனையில் இருக்கும்போது அந்த படுக்கை வலிகளை அவங்க எப்படி மீண்டு வந்தாங்க சார்?
தான் உண்மையிலே நிறைய பேர் வந்து இவ்வளோ பெரிய சோதனைக்கு அப்புறம் வாழ்க்கையில் தான் நினைப்பாங்க. அவங்களும் இனிஷியலாக அப்படி தான் நினைச்சாங்க. இது என்னடா வாழ்க்கை, எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி வலி மிகுந்த வாழ்க்கை. என்ன சொல்லுது, கால் ஆப்ரேட் பண்ணி எடுத்தாச்சு, கை பெரிய ஃப்ராக்சர், அசைக்கவே முடியல, என்ன வாயில் ப்ரஷ் பண்ணுறவோ எதுவும் முடியாது அப்படிங்கிற situation. Very very tough days. இந்த டஃப்னஸ் போதாதுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாரு. ஸோ வாழ்க்கை முழுக்க வலி, எவ்வளோ நாள் இந்த வேதனையை தாங்கிறது, இந்த வாழ்க்கை தேவையா அப்படின்ற மாதிரி வருந்துகிற ஒரு நேரத்தில் அவங்க அம்மா கொஞ்சம் அட்வைஸ் பண்றாங்க, ஏன்னா நீ தைரியமா இரு, உனக்கு ஃபியூச்சர் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஒரு கட்டத்தில் அவங்களுடைய ரீஃப்ரேமிங் சொல்லலாம் இல்லையா, அவங்களுடைய மனசை வந்து சிந்திக்கிற முறையை கொஞ்சம் மாத்துறாங்க. என்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகி போனவர்களை பற்றி அழுது கொண்டிருப்பதை விட இன்னும் என் மேல யார் அக்கறை இருக்கிறாங்களோ அவங்கள பற்றி மட்டும் யோசிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதே மாதிரி என்னுடைய உடலிலிருந்து சிந்திக்க ஆரம்பிச்சேன். ஸோ ஒரு ரீஃப்ரேமிங் நடக்குது. இந்த கட்டத்துல அவங்களை ட்ரீட் பண்ண டாக்டர் ஒரு ஒண்டர்ஃபுல் அட்வைஸ் சொல்றாரு. நீ வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆர்டிஸ்டிக் ஆர்வம் கொண்டவா, ஃபைன் ஆர்ட்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிற, why can't you try colouring and drawing அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்களுக்கு முதல்ல ஒரு ரொம்ப சந்தோஷம், ஆனாலும் பயம், எனக்கு அசைக்க முடியாத கை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் இந்த திங்கிங்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருச்சு. நான் மீண்டும் வரைய முடியும், மீண்டும் வண்ணம் தீட்ட முடியுங்கிற அந்த அந்த திங்கிங்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி she started drawing and painting. ரொம்ப கலர்ஃபுல்லாக தன்னுடைய மருத்துவமனை வாழ்க்கையே பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். அது இல்லாமல் அவங்களுடைய பிரதர்ஸ்லாம் தட்டி கொடுக்குறாங்க, நீ வந்து மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு வந்துருவேன்னு சொல்லி. இந்த முயற்சிகள்ல என்ன நடக்குன்னா, இவங்களை பற்றி கேள்விப்பட்டு ஒரு பெரிய வெப்சைட் அவங்க என்ன பண்றாங்க, இவங்க வரைந்த ஓவியங்களை ஒரு இருபத்தஞ்சு படங்கள், வண்ணப்படங்கள் பெரிய தொகை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு லைஃப் சேஞ்சிங் ட்ரெண்ட். அவங்கள்ட்ட வந்து முழு நம்பிக்கை வந்துருச்சு, இனி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரலாங்கிற வந்துடுறாங்க. அப்போ சில நண்பர்கள் சொல்றாங்க, உங்க லைஃபே நீங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூத்துக்கெல்லாம் பேசலாம்னு சொன்னோடனே அடுத்த கட்டத்துக்கு போறாங்க.
தன்னம்பிக்கை பேச்சாளராக அவர் உயர்ந்தது எப்படி சார்?
அது வெரி இன்ட்ரெஸ்டிங். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, மிகப்பெரிய அடிபட்டு மீண்டு வருவதுங்கிறது சாதாரணம் இல்லை, எல்லாராலையும் முடியாது. அப்படிப்பட்டு மீண்டு வரக்கூடிய அவங்களுடைய லைஃபை ஸ்டூடெண்ட்ஸ் யூத்துட்ட பேசலாம்னு சொல்லி சிலர் சொன்னோடனே she tried. முதல்ல சுற்றி இருக்க நண்பர்களுக்கு பேசுறாங்க, சில பள்ளிகளில் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது அடுத்த லெவல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் கிடைக்குது. இது தெரிந்தவுடன் சில டெலிவிஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. பாகிஸ்தானுடைய நேஷனல் டெலிவிஷன்லேயே ஒரு ஆங்கரா வராங்க. சரியா, இதெல்லாம் அடுத்தடுத்த பூஸ்ட். ஏன்னா போற இடங்கள்லாம் தன்னுடைய வலியை வலியை எப்படி மீண்டு வந்தேன் அப்படிங்கிறதையும், நானே இவ்வளவு உடல் சவால் கொண்ட நானே ஜெயிக்கும் போது உன்னால ஏன் ஜெயிக்க முடியாதுன்னு அவங்க பேசும்போது எல்லாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கையை உருவாக்குனாங்க. இது உலகளவில் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. அப்புறம் டெடக்ஸ் இஸ்லாமாபாத் அப்படிங்கிற டெடக்ஸ் ஸ்பீச் அவங்க கொடுக்கும்போது உலகமே திரும்பி பார்த்துச்சு. இன்னைக்கு கூட நீங்க யூடியூப்ல பார்க்கலாம், முனிபா மசாரியுடைய ஸ்பீச் அவ்வளோ அற்புதமா இருக்கும். ஆனா வீல் சேர்ல இருந்தபடி ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட தன்னுடைய தன்னம்பிக்கை வரலாற்றை தன் தன்னம்பிக்கை பிலாசபி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது it touch every everybody. அவங்க அடிப்படையில சொல்ல வர்றது என்னன்னா, என்ன இல்லாததை பற்றி கவலைப்படாத, இருப்பதை பற்றி நம்பிக்கையோடு முயற்சி செய் அப்படிங்கிறதான். தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் எப்படி இந்த நம்பிக்கையை வளர்த்து கொண்டாங்க அப்படிங்கிற தகவலை அவங்க சொல்லும்போது வேர்ல்ட் லெவல்ல நிறைய ஃபாலோவர்ஸ், நிறைய பேருடைய வாழ்க்கையை டச் பண்ணாங்க.
முனிபா இளைஞர்களுக்கு கூறும் வாழ்க்கை பாடம் என்னது சார்?
ரொம்ப ரொம்ப முக்கியமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய லைஃப்ல இருந்து வலியிலிருந்து எப்படி மீண்டு வந்ததுங்கிறதுக்கு அதுக்கு வந்து என்னுடைய ரீஃப்ரேமிங், என்ன என்னுடைய கண்ணோட்டங்களை எப்படி மாற்றிக்கொண்டேன் அப்படிங்கிற விஷயத்த அழகா சொல்லுவாங்க. அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, வெற்றி என்பது யாரும் தங்கத்தட்டுல கொண்டு வந்து தரப்போறதில்லை, எனக்கு நானே தான் தன்னம்பிக்கை கொடுத்து முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது எப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேனோ அப்பவே லைஃப்ல ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அது கொஞ்ச காலம் வர மனசுக்குள்ள அழுதுட்டே இருந்தேன், பிளேம் பண்ணிட்டே இருந்தேன். அந்த பிளேமிங்கை நிறுத்தி, அழுகையை நிறுத்தி, என நான் தான் என்னுடைய வெற்றிக்கு அடிப்படைன்னு எப்போ யோசித்தனோ அப்பவே ஒரு பெரிய சேஞ்ச் வந்ததுன்னு சொல்றாங்க. இன்னும் அழகா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உங்களுடைய ஹீரோக்களை வெளியில தேடாதாங்க, you are the hero அப்படிங்கிறதான் அவங்க லைஃப்ல இருந்து சொன்ன மெசேஜ். இது உண்மையிலே எல்லா இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மெசேஜ். குறிப்பா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்ன, இவ்வளவு பெரிய சேலஞ்சஸை எதிர்த்து நின்று இன்றைக்கு ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா முனிபா மசாரி உயர்ந்திருக்கிறாங்கன்னா நம்மளால ஏன் முடியாது? ஒரு உயர்வான டார்கெட் வச்சு விடாமல் முயற்சி செய்தால் யார் வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதான் முனிபா மசாரியோட லைஃப் லெசன். அவங்களுடைய சில இன்ட்ரெஸ்டிங் கொட்டேஷன்ஸ் படிச்சீங்கன்னா நல்லா படிங்க.
There are some incidents that happen in your life. Those incidents or accidents are so strong that they break you physically. They deform your body, but they transform your soul. They mold you into the best version of you, and the same thing happened to me.
தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை தான் சொல்றாங்க. சில இன்சிடென்ட்ஸ் வந்து உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத அடியை கொடுக்குது. ஏன்னா ஆனா அந்த அடி, அந்த வலி சரியான முறையில் பார்க்கும்போது அதுவே ஒரு டேர்னிங் பாயிண்டா மாறுது அப்படிங்கிற தன்னுடைய வாழ்க்கை பாடத்தை சொல்றாங்க.
They call it adversity, I call it opportunity. They call me disabled, I call myself differently able. They see my disability, I see my ability.
எதெல்லாம் டிசபிலிட்டின்னு சொல்றாங்களோ நான் அதை வந்து எபிலிட்டியா எப்போ மனதுக்குள் நினைத்தனோ அதை அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அதான் message.
You are the hero of your own life story, and heroes never give up.
உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ தான் ஹீரோ, வேற ஹீரோக்க ஹீரோக்களை வெளியில் தேட வேண்டாம் அப்படிங்கிறது தான் பேசிக்கான message.
It is okay to be scared, it is okay to cry, everything is okay, but giving up should not be an option.
நீ வந்து உனக்குள்ளே நீ அழுது கொள்ளலாம், அதெல்லாம் கூட ஓகே தான். பட் ஒரு காலம் முயற்சி செய்வதை விட்டுறாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து முயற்சி செய்யற எல்லாருமே வெற்றி பெறாங்க. இதுதான் முனிபா மசாருடைய கருத்து. உண்மையிலே ஒரு என்ன சொல்றது அற்புதமான மோட்டிவேட்டர், அற்புதமான ரோல் மாடல். எல்லா மாணவர்களும் இளைஞர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரோல் மாடல் ஸ்டோரி. வாய்ப்பு இருந்தால் யூடியூப்ல அவங்களுடைய ஸ்பீச் கேளுங்க. யாரெல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகிறீங்களோ முனிபா மசாரியுடைய ஒரு ஸ்பீச் கேட்டிங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளலாம். எல்லா சேலஞ்சஸும் வெற்றி பெறக்கூடியவை தான். எல்லா டிசபிலிட்டிஸும் எபிலிட்டிஸாக மாற்றி கொள்ளக்கூடிய விஷயம்தான் அப்படிங்கிறதான் முனிபா மசாரி சொல்லி சென் சொல்லி செல்லும் பாடம். சரியா? இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.